வணக்கம் உறவுகளே, நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? இப்போ குளிர்காலம் தொடங்கிட்டது. நல்ல குளிர். வார மாதம் அடுத்த மாதம் இன்னும் பயங்கர குளிராக இருக்கும். இப்போவே நல்ல குளிராக இருக்குது. அப்போ இந்த குளிருக்கு சூடாக பின்னேரம் ஒரு டீயோட சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாமென்று யோசித்தேன். அப்போ நான் இங்கே பாருங்கோ, உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அவிய போட போகிறேன். இதை அவிச்சு தேத்தண்ணிக்கு இந்த குளிருக்கு நல்ல ஒரு சூடாக சாப்பிட்றதுக்கு இது ப்ரெஷர் குக்கரில் அவிய வைக்கிறேன். சூடாக சாப்பிட்றதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு போண்டா செய்வோம்ன்று யோசிச்சுள்ளேன். உருளைக்கிழங்கு போண்டா நான் அந்த பதிவு செய்து இன்னும் போடவில்லை. அப்போ அதால் இந்த குளிருக்கு நல்ல உரைப்பாக ஒரு போண்டா செய்து டீயோட சுட சுட சாப்பிட எப்படி இருக்கும். அப்போ அதை நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அப்போ அதுக்கு உருளைக்கிழங்கு அவிய வச்சுட்டேன். அதுக்கு இந்த தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். என்ன கட்டத்தூள் அந்த கடையிலேயே விற்குது. இது நான் வந்து அரைச்சேன். நான் அரைச்சி எடுத்த தூள்தான், மிளகாய் போட்டு அரைச்ச அரவல் நறுவலாக அரைச்சது. மற்றது கடுகு பெருஞ்சீரகம் தாளிக்கிறதுக்கு இங்கே பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன், வெட்ட போகிறேன். அது தாளிக்க அந்த வதக்கணும். வதக்கிறதுக்கு கடுகு பெருஞ்சீரகம். இது வந்து கடலைமா பச்சை கோதுமைமா. இது கோதுமைமா ஏனண்டா மா கரைக்கிறதுக்கு கரைச்சி இந்த உருளைக்கிழங்கு கறி செய்யணும் தானே, செய்து உருண்டையாக்கி தோச்சி போடுறதுக்கு கருவேப்பமில்லை மஞ்சள் எல்லாம் போடணும். அதை நான் செய்யக்க ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காட்டுவேன் செய்முறையை. அப்போ இந்த போண்டாவை தான் நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு அவிஞ்சு வரட்டும். அவிஞ்சு வர ஒவ்வொன்றா ஒன்றா பார்ப்போம். பாருங்க, உருளைக்கிழங்கு எல்லாம் வெட்டி துண்டு துண்டாக வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கூட அவிஞ்சு போச்சு. கூட அவியக்கூடாது, அந்த ஆகலம் தெக்கி அவிஞ்சக்கூடாது. ஏனெண்டா இது மதிக்கக்கூடாது. கிழங்கு கொஞ்சம் கடி விடணும். அந்த போண்டா செய்து சாப்பிடக்க அந்த கடி வர்ற மாதிரி இருக்கணும், பசையாக்கக்கூடாது. இது கிஞ்ச வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் கட்டத்தூளுண்டு. அப்போ சட்டியை வச்சாச்சு, எண்ணெயை விடுவோம், வதக்க வேணும். முதல் வதக்குவோம்.
கொதிக்கட்டும் பண்ண. அப்போ இது நான் இங்கே பாருங்க, இப்போ கிறிஸ்மஸ்களுக்கு விதம் விதமான பொருட்கள் எல்லாம் போட்டிருக்கும். அப்போ இப்படி இது போட்டிருந்தது அங்கே எண்பத்தி ஒம்பது சின்னந்தான் எண்பத்தொம்பது தான். அப்போ வடிவாக இருந்தது, ஒவ்வொரு கலரில் போட்டிருந்தது. அதுக்கு மூடி இருக்குது இங்கே, இதுதான் மூடி, மூடியா மூடி இப்படி மூடி விடுறோம். எண்பத்தொம்பது. இது சிவப்பு கலரில் இருக்குது, பச்சையில் இருக்குது, வெள்ளையில் இருக்குது. நான் இப்படி ரெண்டு கலரை தூக்கி கொண்டு வந்தேன் எண்பத்தொம்பது தானேண்டு. ஒரு சின்ன கொஞ்சம் கறியண்டா மிஞ்சினா கிள்ளி மூடி ஃப்ரிட்ஜுக்கு வைக்கலாம், சம்பல்கள் வைக்கலாம். அதுக்காகத்தான் வாங்கினேன். இப்போ எண்ணெய் கொதிச்சு கொண்டு இருக்குது. எண்ணெய் கொதிக்க கடுகை போடுவோம். கடுகு கொதிச்சு என்ன எண்ணெய் கொதிச்சுட்டு போடுவோம். கடுகும் பெருஞ்சீரகமும் வெடிக்க விட்டுட்டு இந்த கருவேப்பமிலையும் போடுவோம். போட்டுட்டு வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு இது வதங்கி கொண்டு வரட்டும், வதங்கி வரட்டும். இப்போ வந்து இந்த கட்டத்தூளை இதுக்கு போட்டு சேர்ப்போம். கிளற வேணும். இதை எப்படி சேர்த்து கிளற வேணும். தனி மிளகாத்தூளும் போடலாம். பாருங்க, மிளகாத்தூள் காணாது போடுறேன் இன்னும். இதோட வந்து தனி மிளகாத்தூளும் போடலாம். நான் போடல, எனக்கு இந்த உரைப்பு காணும். ஏனண்டா பச்சை மிளகாயும் போட்டது அதிக உரைப்பு சாப்பிட்றதில்ல, பிள்ளைகளும் சாப்பிட்றதில்ல. இதோட உப்பையும் போடுவோம். பச்சை மிளகாயும் போட்டது தானே உரைக்கும், அதால் நான் கணக்க கட்டத்தூள் போடல. பசையாக குழைக்காமல் கடி வர்ற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் கூட அவிஞ்சிட்டுது, அதான் இதாக இருக்குது. அப்போ என்ன செய்கிறது, ப்ரெஷர் குக்கர் எல்லாம் வச்சேன்னா அது அவிஞ்சு ஓடும். முன்னுக்கு பார்த்து இறக்கியிருக்கும். வதங்கி கொண்டு இருக்குது.
வதங்கி வர இதுக்கு இந்த வதக்கின இதுக்காக கொஞ்சம் மஞ்சளை போட போகிறேன். மஞ்சளை இதுக்காக போட்டுட்டேன். வெங்காயம் வதங்குற இதுக்காக போட்டேன் நான். போட்டுட்டு இப்படி வதக்கினான். இனி வந்து இந்த உருளைக்கிழங்கை இதுக்காக போடும். இதுக்காக போட்டு ஒருக்கா ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் இப்படி கிளறி கிளறி விடும். கன நேரம் அவிய ஒன்றும் இல்லை. இப்படி கிளறி விட்டால் சரி. கொஞ்சம் ஒரு நிமிஷம் மூடி மூடியும் விடுவான். மூடிட்டு பண்ண வேறங்க அவ்வளவு வடிவாக இருக்குது. இது வந்து சாப்பிட்டு பார்த்தா நல்ல டேஸ்டாக இருக்குது. உரைக்குது தான் இந்த மிளகாய் உரைப்பு. இது ஒரு சிவப்பு மிளகாய், கலரும் சிவப்பாக வடிவாக இருக்குது. சிவப்பு மிளகாய் உப்பு எல்லாம் காணும். உரைக்குது பச்சை மிளகாய் எல்லாம் போட்டால். அப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைக்கணும். உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைக்க காட்டுறேன். இனி மாக்கரசல் செய்யணும், அப்பவும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து வெள்ளை கோதுமை மா கோதுமை மா எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். கடலை மா போடையில் அந்த கடலை மா எடுத்து பார்த்தா பழுதாக போச்சு. அப்போ நான் அதை போ என்ன தூக்கி போட்டுட்டேன் குப்பைக்குள்ள. கடலை மா போட்டால் நல்லா இருக்கும். இப்போ ஒரு அரை கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு கடலை மா அப்படி போட்டால் நல்லா. இல்லையாண்டா ரெண்டு மேசக்கரண்டியாவது போட்டால் நல்ல டேஸ்டாக இருக்கும். அந்த மேலே துவைக்கிற இது நான் ரெண்டு மேக்கு மேசக்கரண்டி போட இருந்தேன்னா அது மா பழுதாக போச்சு. அப்போ தனியாக கோதுமை மாவில் இப்போ கரைக்க போகிறேன். கட்டி கட்டிப்படாமல் தோசை மா மாதிரி கரைக்கணும். அளவாக அடுத்த நான் இது வந்து எவ்வளோ வந்து சும்மா குறிப்புக்கு போட்டு விட்டேன். இது சொட்டு மஞ்சள் போடுவோம், போடாமலும் விடலாம். நான் போடுறேன், கொஞ்சமாக போடுறேன்.
இப்போ வந்து இதால் அடிப்போம். இந்த கட்டி படாமல் இருக்கு இங்கே பாருங்க. இதால் அடித்தா கட்டி இல்லாமல் இருக்கு. அடிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் உருண்டையாக்கி வச்சிருக்கிறேன். எவ்வளோ வடிவாக இருக்கண்டு பாருங்க. இவ்வளோ உருண்டை வந்தது. இப்போ நான் இதை துவைச்சு பொரிச்செடுப்பேன். எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். சின்ன சட்டி தான் வச்சேன் நான். என்னண்டா கொஞ்சம் தானே. அப்போ கணக்கு எண்ணெய் விடணும். மேலே மூடி நிற்கணும் அந்த போண்டாவை மூடி. அப்போ இதை வச்சிருக்குது. எண்ணெய் சட்டி கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ துவைச்சு போடுவோம். வாரேன் பாருங்க, துவைக்கிறேன். பாருங்க, போண்டா பொரிஞ்சு கொண்டிருக்கு. போண்டா பொரிஞ்சு கொண்டு இருக்கிற இந்த இதுகளை எடுத்து எடுத்து விடும். எடுக்கலாம். இது அடுப்பை அளவாக விடணும், ஆக கூட்டி விடக்கூடாது, எரிஞ்சுவோம். அளவாக விட்டு பொரிக்கும். இங்கே பாருங்க, பொரி பொரிஞ்ச போண்டா. இது வந்து முதல் அந்த மா தடிப்பு காணாது. நான் கரைச்ச மா மெல்லிசா போச்சு. திருப்பி மா போட்டு கரைச்சத்தான் இப்படி வந்தது. அப்போ கொஞ்சம் தடிப்பாக இருக்கணும் கரைக்கிற மா. இது கடலை மா போட்டால் இன்னும் நல்லா இருந்தது. பாருங்க, இந்த போண்டாவை எடுத்து இந்த மாவுக்கு துவைக்கிறேன். துவைச்சிட்டு இப்படி போடுறேன். போடக்க இந்த கையில் இருக்கிற மாவை இப்படி மேலே போடுங்க. இப்படியே மேலே போட்டுடுங்க.
இந்த மேலே போடுற இந்த மாவை இப்படித்தான் செய்கிறது. பாருங்க, கை துவைச்ச கை வந்து கழுவுறேன் பாருங்க. மற்ற எல்லாம் சுட்டுட்டு எல்லாம் சுட எல்லா அளவாக சுட போகிறேன். சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கு. நான் பாருங்க எல்லாம் சுட்டுட்டேன். இது நான் இந்த சாப்பிட்டு பார்த்தேன், நான் நல்லா இருக்குது. இந்த பாருங்க போண்டா சுட்டு வச்சிருக்குது. எல்லாம் சுட்டுட்டேன், எல்லாம் சுட்டுட்டேன். இந்த குளிருக்கு போண்டா சாப்பிட்டா இப்படி இருக்கும். தேத்தண்ணி ஊற்றி வச்சிருக்குது. தேத்தண்ணியோட சு போண்டா பாருங்க. கிழங்கு மசிக்க கூடாது, அப்படி கடி வர்ற மாதிரி அந்த துண்டு துண்டாக இருக்கும். நல்லா இருக்கும் சாப்பிட. தேத்தண்ணியோட குளிருக்கு குடிக்க நல்லா இருக்கும். இந்த போண்டா வந்து மரவள்ளி கிழங்குலையும் செய்யலாம். மரவள்ளி கிழங்குல செய்கிறது நல்லா இருக்கும். எனக்கு அது கூட விருப்பம் மரவள்ளி கிழங்குல செய்கிறது. அந்த மரவள்ளி கிழங்கு இல்லையன்றபடியாக உருளைக்கிழங்குல செய்தேன். அடுத்த முறை தமிழ் கடை போய் வேண்டி வந்துட்டு மரவள்ளி கிழங்குலையும் செய்து போடுறேன். இதுதான் இன்றைக்கு நான் செய்த வீடியோ. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு தாங்கோ, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. ஓகே, இத்துடன் இந்த வீடியோவை முடித்து கொள்ளுகின்றேன். ஓகே, பாய்.